வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கங்கையில் வந்து குளித்தா எல்லா பாவமுமே போயிருமா, உண்மையா? அப்போ எவ்வளோ பேர் வந்து குளிக்கிறாங்கல்ல, அவங்களோட பாவம் எல்லாமே கழிஞ்சு போயிருமா அப்படிங்கிறத பற்றி ஒரு குட்டி கதை வந்து சிவனே சொல்லியிருக்காரு. நம்ம சிவபெருமான் சொன்ன அந்த கதையை பார்த்துடலாம் வாங்க. ஒரு நாள் சிவபெருமானும் பார்வதியும் கங்கை கரையில் நடந்துகிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கப்ப பார்வதி வந்து சிவன் பெருமான்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி இவ்வளோ பேர் வந்து கங்கை கரையில் வந்து குளிக்கிறாங்களே, அப்போ இவ்வளோ பேரோட பாவமும் கழிஞ்சு போயிருச்சுன்னா எப்படி சொர்க்கமே தாங்காதே, எல்லாருமே சொர்க்கத்துக்கு தானே போவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து கேட்ட சிவபெருமான் சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இப்போ ஒரு வயதான தம்பதிகள் மாதிரி போகலாம், நான் வந்து அந்த கங்கையில் வந்து குதிச்சிடுறேன்,
என் கணவரை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க. ஆனால் என் கணவரை யார் காப்பாற்ற முடியும்னா எந்த பாவமுமே செய்யாத ஒரு ஆளால் மட்டும்தான் என் கணவரை காப்பாற்ற முடியும். அதனால யார் எந்த பாவமுமே செய்யலையோ அவங்க போய் என் கணவரை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்ல சொல்கிறாரு சிவபெருமான். உடனே பார்வதி தேவியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இப்போ சிவபெருமான் அந்த கங்கையிலையும் குதிச்சிடுறாரு. குதித்து உள்ளே போய் ஒரு தவ நிலையில் இருக்காரு. அப்போ பார்வதி தேவி என் கணவனை காப்பாற்றுங்க அப்படின்னு கூச்சலிடுறாங்க. அப்போ நிறைய பேர் காப்பாற்றுறதுக்கு முன் வராங்க. அப்போ பார்வதி தேவி சொல்கிறாங்க, என் கணவனை காப்பாற்றணுன்னா எந்த பாவமுமே செய்யாத ஒருத்தரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முன்னாடி வந்த எல்லாருமே ரொம்ப பின்னாடி போகிறாங்க. ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்காங்க. அப்படி இருக்கப்ப ஒரே ஒரு இளைஞர் மட்டும் முன்னாடி வந்து கட கங்கையிலையும் குதிச்சிடுறாரு. குதித்து காப்பாற்றியும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அப்போ பார்வதி தேவி கூப் காப்பாற்றிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, அவர்கிட்ட கேட்குறாரு அந்த இளைஞர்கிட்ட, நீங்கள் இது வரைக்கும் எந்த பாவமுமே செஞ்சதில்லையா, நீங்கள் எப்படி என் கணவரை காப்பாற்ற முன் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த இளைஞர் சொல்கிறாரு, கங்கையில் குதிச்சாதான் பாவம் எல்லாமே கரைஞ்சு போயிருமே, அதனால தான் நான் மொதல் கங்கையில் குதித்தேன், என் பாவம் எல்லாமே போயிருக்கும், அதனால என்னால் உங்கள் வீட்டுக்காரரை காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதை தான் சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கங்கையில் குளித்தா பாவம் போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட யார் ஒருத்தவங்க வந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமே சொர்க்கம் கிட்டுமே தவிர, நம்மளும் ஏதோ ஒரு கடமைக்காக ஏதாவது ஒன்று செஞ்சோன்னா அது கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பயன் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சிவபெருமான் பார்வதிக்கு புரிய வைக்கிறாரு. உங்களுக்கும் இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோட கடவுளை வழிபடுங்க, உங்களோட தேவை எல்லாமே பூர்த்தியாகும். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.